வணக்கம். குருவின் பாதம் அணிந்து ஜோதிட கருப்பசாமி. நம்ம எப்போவுமே என்ன செய்வோம்னா லைவாகவே சில விஷயங்களை மூவ் பண்ணுவோம். ஜோதிடத்தில் வந்து மறைக்கப்பட்ட உண்மைகள் என்ற வகையில் நம்ம திதி சூனியத்தை பற்றியும் கிரகங்களுடைய வக்கரங்களை பற்றியும் நம்ம பேசியிருந்தோம். இது கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசியிருந்தோம். அப்போ அதில் 2 வீடியோவில் ஃபாலோ பண்ணி என்னுடைய ஜாதக ரீதியாக என்னுடைய வந்தவர்கள் அனைவருமே எனக்கு சில விஷயங்களை கொடுத்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, சாமி என்னுடைய ஜாதகத்தை காட்டுறோம், இதுபடி பண்ணி கொடுங்க அப்படின்னு. அப்போது எனக்கு ஒரு முடிவு வந்துச்சு. என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுப்போம் அப்படின்னு. இதில் சிலவங்களுக்கு என்னுடைய நம்பர் கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. புரியுதா? இந்த நம்பர் என்னுடைய நண்பர். இதில் எதுலனாலும் நீங்கள் கால் பண்ணலாம். நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணும்போது எல்லாமே சேர்த்தே பண்ணி விட்ருவோம். சரியா? அப்போ இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, லக்னம் நமக்கு ரிஷப லக்னம், 2ல் சந்திரன், 3ல் சுக்கிரன் ராகு, 4ல் சூரியன் புதன், 5 6 7ல் செவ்வாய் ஆட்சி, 8ஆம் இடத்தில் கேது மகரத்தில், 9 12ஆம் இடத்தில் குருவும் சனி வக்ரம், அதே நேரத்தில் நீசம். இது ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம், வெளில பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் தெரியாது. சரியா? ஆனால் அவர் போட்டிருக்கக்கூடிய தேதிக்கும் அது வயதுக்கும் பார்த்தீங்கன்னா திதி சூனியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக திதி சூனியம் வேலை செய்யும், எல்லாமே வேலை செய்யுங்க. ஜாதகத்தில் ராசி, நட்சத்திரம், யோகம், கரணம், திதி ஐந்துமே வேலை செய்யும். அதனால தான் அது பஞ்சாங்கம். பஞ்சாங்கம் எல்லாமே எந்த ஒரு ஜோதிடரும் எதையும் ஏற்கிற முடியாது. இது தசமி தேய்பிரையில் பிறந்தால் சிம்மம் விருச்சகம் பாதிக்கும். இப்போ சிம்ம விருச்சகம் என்ன அப்படின்னா, சிம்மராசி தாயாருடைய ஸ்தானம், விருச்சகங்கிறது மனைவி ஸ்தானம். இது ரெண்டையும் அவருக்கு பாதிப்பு கொடுக்கும். இதில் என்ன மாதிரி செஞ்சிச்சு அப்படின்னா, இப்போ பிறந்தது ராகு தசை. ராகு தசையை ராகு பகவான் வந்து கடகத்தில் இருக்கார், பாதிப்பு கிடையாது. அப்போ எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் என்ன சொல்லியிருக்காரு, வேதங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்கிறாருன்னா, திதி சூன்யம் என்பது ஒரு மனிதன் பிறந்த திதியை அதில் 2 கிரகம் பாதிக்கப்படும். அமாவாசை பௌர்ணமி வந்து திதி சூன்யம் கிடையாது, மற்ற எல்லாத்துக்கும் உண்டு. அமாவாசைக்கும் பௌர்ணமிக்குமே அது உண்டு. ஆனால் இருந்தாலும் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது, நடைமுறைக்கு வர்றது கிடையாது. திதி சூன்யத்தில் பாதிப்பு எப்படி நடந்திருக்குன்னா, இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும். அதை கொடுத்துருக்கிறது வந்து சிம்மம் மற்றும் விருச்சகம். இதில் சூரியனும் பாதிக்கப்படணும், விருச்சகத்தில் செவ்வாயும் பாதிக்கப்படணும். ஆனால் ரெண்டுமே ஆட்சி.
மற்ற கிரகங்களை விட இந்த ரெண்டு கிரகம் ஆட்சியில் வந்து திதி சூன்யம் பெற்றதுனால அது பாதிப்பு கண்டிப்பாக உண்டு. இப்போ சூரியன் யார்? இந்த இடத்துக்கு தகப்பனார். சரி, ஆனால் நாலாம் இடம்ங்கிற காரத்துவம். அப்போ காரத்துவமும் பாவத்துவமும் முடிவு பண்ணும்போது நாலுலேயே ஆட்சி பெற்றதுனால தாயார் இல்லை. எத்தனை வயசுல இல்லை அப்படின்னா, இந்த குருதசை முடிஞ்சிருச்சா, அதாவது ராகு தசை முடிஞ்சு குருதசை ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அப்பவுமே இல்லை. அந்த பையனுடைய 12வது வயசு தாயார் மரணம், வாகனத்தில் நிம்மதி இல்லை. மேசத்தில் குருவும் சனியும், குரு வக்ரம் சனியும் வக்ரம், வக்ரமடைந்த கிரகம் சிம்மத்தை பார்வையிடுவதால் குரு தசையே திதி சூரியத்தை நடத்தி கொடுத்துருச்சு. இதுதாங்க. இதைத்தான் சொல்லி சொல்லி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா எல்லாத்தையும் பாருங்கள், இப்படி பாதிக்கப்படுது. இப்போ வணிக காரணம் எருது, சனிக்கிழமை பிறப்பு, அப்போ பிறந்த கிழமை நாயகன் வந்து காப்பாற்றப்படணும். அப்போ ரிஷப லக்னம் வந்து யோகியாக வந்திருக்காரு, கரெக்டு. சித்த யோகத்துக்கு வந்து அவிட்டத்தில் உள்ள செவ்வாய் வந்து அவருக்கு உதவி பண்ணணும். அப்போ கல்யாண வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். மகத்துடைய கேது கெட்டது பண்ணணும். யாருக்கு? தகப்பனார் ஸ்தானம் கெட்டுப்போச்சு. அந்த இடத்த விட்டு கொடுத்த, மகரத்தை விட்டு கொடுத்த சனி மகரத்துக்கு எந்த வித தொடர்பும் இல்லாமல் சந்திர ஓரையில் அமைஞ்சிருக்காரு. சூரிய ஓரையில் இருக்கக்கூடிய கிரகமெல்லாம் கெடுபலன்னு செய்யுது. இவ்வளோதான் இந்த கான்செப்டை அப்படியே முடிச்சுட்டு என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த பையனுக்கு வருகின்ற நட்சத்திரம் சனி தசை சனி புத்தி முடிஞ்சு 26/1/2030க்கு மேலே இந்த ஜாதகம் நன்றாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். இப்போ 25 வயசு 5 மாதம் 22 நாள் இருக்குங்கிறத சொன்னேன். 5 வருஷம் காத்திருக்குன்னு சொன்னேன். முதல் கல்யாணமே நடந்துரும்னு சொன்னேன். திதி சூன்யத்தால் பாதிக்கப்பட்ட கிரகம் என்னென்னா, இதில் சிம்மமும் விருச்சகம் என்ற செவ்வாயின் வீடும், மேசம் என்ற செவ்வாயின் வீடும். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் திசை நடத்தினா திதிசூனிய பாதிப்பு வரும். அது எதை பார்த்தாலும் வேலை செய்யும். அப்போ குரு பார்வை கோடி சாபம் நிவர்த்தி. இது எப்படி பாவத்தை பண்ணிச்சு? காரணம் திதி சூன்யம். நட்சத்திர ராசியை விட பெருசா அப்படின்னா கண்டிப்பாக பெருசுங்க, 100% பெருசு. அதையும் கவனிங்க. எல்லாமே வேலை செய்யணும். அதை இதில் திதி வேலை செய்தா, யோகம் வேலை செய்தா, கரணம் வேலை செய்தான்னு முடிவு பண்ண வேண்டிய ஜோதிடருடைய வேலை. ஏன்னா அதை அவர் உள்வாங்கினா தான் செய்ய முடியும். இதையும் கவனித்து செய்யுங்கள். என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், 9943644441, 9843144489. ஜாதக பலன் யாருக்காலும் ஜாதகத்தை அனுப்பி பேமெண்ட் அனுப்புங்க. அந்த ஜாதகத்துக்கு எவ்வளோங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே நேரத்தில் ஜாதக பலன் தொடரும். நன்றி, வணக்கம். குருவின் பாதம் அணிந்து ஜோதிட கப்சூல். இது என்னென்னா திதி சூன்யத்தால் பாதிக்கப்பட்ட ஜாதகம். அதனால தான் உங்களுக்கு அதை தனியாக எடுத்து பிளெயின் பண்ணுறேங்க. இது ஒரு 6 வருஷம் கழித்து மறுபடியும் இதே மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு ஜாதகத்தை ஜோதிடராகி நான் பார்த்ததை உங்களுக்கு புரிய வைக்கேன். சரிங்களா? நன்றி. எல்லா திதிக்குமே தோஷம் உண்டு. அந்த இடத்த பெற முடியாது. அதை பெறுறதுக்கு அதுக்கான பரிகாரங்கள் அது என்னென்னு பார்த்து அதை பண்ணணும். பண்ணால் தான் வேலை செய்யும்.
வேலை செஞ்சால் முன்னேற முடியும். சரியா? ஜோதிடம் பொய்யல்ல, உண்மைதான். அதை நாம் புரிந்து கொள்ளும் விதத்தை பொறுத்தான் கிரகங்கள் நமக்கு இயங்குகிறது. அது இறைவனே அதை இயக்குவதாக நினைத்தால் அது இறைசக்தி. அது இல்லை என்றால் அது இல்லை இல்லை, அவ்வளோதான். நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டிலும் அது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் விதி, அதுதான் திதி. நம்புங்கள், நம்பினார் கெடுவதில்லை ஜோதிடத்தில். நன்றி, வணக்கம்.